சாமி கும்பிட்டுட்டு வரேன். 5 மணிக்கே பார்த்தோன்னா என்ன குறைஞ்சிருச்சு. ஏய் மக்களே, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி அமாவாசை, சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்ணும். அவர் கரூர் போயிருக்காரு. மத்தியானத்துக்கு தான் அவர் வரும். மதியம் 4 மணி ஆயிரும். நம்ம சமைக்கணும். பாய். எல்லாம் நல்லா இருங்க, சௌக்கியமாக இருங்க. தை அமாவாசை முன்னோர்களையெல்லாம் கும்பிடுங்க, அவங்களையெல்லாம் மறந்துடாதீங்க. நம்ம இன்றைக்கி செய்கிறத நம்ம பெற்ற பிள்ளைங்க நாளைக்கு நமக்கு பார்க்கவும் செய்யும். சரிங்களா? நம்ம என்ன இன்றைக்கி நம்ம செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு திரும்பி நான் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் நல்ல முறையில் எல்லாம் எதையுமே இது பண்ணாதீங்க. பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இப்படி இப்படி தான் சொல்லுங்கள். இல்லை பிள்ளைங்களாம் புரிஞ்சு பிள்ளைங்க நமக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி இருக்காங்க. ஆமாம், பாரு, பக்கத்து வீட்டில் ஒரு பேரன் இருக்கான், ஒடிசாக்கார பையன். இங்கே வந்து இங்கே வருவான் போவான். தாத்தா சாமி கும்பிட்டுட்டு கரூர் போயிட்டாரான்னு கேட்குறான். 3 வயசு இன்னும் முடியல. கரூர் தாத்தா இப்படி பக்கத்தால் கொசுவலை பீஸ் ஓடுது போவார். தாத்தா இப்போ கரூர் போயிட்டாரா, சாமி விளக்கு எரியறது பார்த்துட்டு தாத்தா கரூர் போயிட்டாரா, ஆனால் பேச சரியாக தெரியல, கரூர் போயிட்டாரா தாத்தான்ட்டு போகிறான். அந்த மாதிரி பெரியவங்கள நம்ம ஆஹா ஓஹோன்னு செய்யலைனாலும் பரவாயில்ல, அவங்கள வீட்லையாவது விளக்கு பற்றி கும்பிடுங்க. அவங்கள டெய்லியுமே எங்கள் வீட்டில் சொத்து சுகம் கிடையாது, சைக்கிளில் தான் பாத்திரம் வியாபாரம் பண்ணுறாரு. அப்பா அம்மாவை அப்படியே பொங்குறாங்க, அப்பா அம்மாவை அப்படியே கும்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அவங்க தானே நம்மளை இந்த பூமிக்கு கொண்டு வந்தாங்க, அதை நம்ம நினைக்கணுமில்ல. எனக்கு கூட சொல்கிறாங்க, என்னம்மா அந்த அண்ணன் என்ன அப்பா என்ன அப்படி இது பண்ணுறாங்க, என்ன என்ன வச்சுருக்குறாங்க, வெறும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க, கடன் உடன் தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பாத்திரம் வியாபாரம் பண்ணுறாரு, சைக்கிள்லேயே இழுத்து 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 காடு மேடெல்லாம் போய் கை கால் கையில் ரொம்ப வலிக்குதுங்கிறாரு, அல்லையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி நேற்று இங்கே ப்ரெஷர் மாத்திரை கொடுக்க வருவாங்க, மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி வர்றாங்க. அவங்கக்கிட்ட காமிக்க சொன்னதுக்கு காமிக்க மாட்டேன்ட்டாரு. பார்த்தாக்கா மறுபடியும் ஏதோ ப்ரெஷர் சக்கரை இருக்குதுன்னு சாப்பிட சொல்லுவாங்க, மாத்திரையே சாப்பிட்ற மாதிரி ஆயிரும், நீ ஏன் 5 வருஷமாக சாப்பிட்ற அந்த மாதிரி ஆயிரும் வேண்டான்னாரு. அப்புறம் அங்கே போய் நின்றுட்டு இருக்கையில் வந்தார். அப்புறம் டாக்டர் அம்மா வந்தாங்க, வண்டியில் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி சைடில் இப்படி வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அதை பார்த்து ஒரு ஸ்கேன் கீது எடுத்துக்கோங்கன்னாங்க. மாத்திரை கொடுத்தாங்க, அது சாப்பிட மாட்டேன்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், அப்புறம் எதுக்கு நம்ம காமிக்கணும் அப்படின்னு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாத நாட்டு மருந்து எடுத்துகிட்ருக்குறோம். அப்புறம் அண்ணன் மருமகன் வந்து குமாரபாளையத்தில் பார்த்து இப்போ எனக்கு பரவாயில்ல அது பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. பிள்ளைங்களையெல்லாம் கடன் உடனே பட்டு எல்லாம் படிக்க வச்சேன். கடைசியில் அவங்கெல்லாம் டாட்டா காமிச்சிட்டு போயிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறது, வேறு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். வேறு எதுவும் பேசுறதுக்கு எனக்கு பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுதான் நம்ம ஆசை. அவர் கொஞ்சம் கடன் இருக்குது, ஒரு 1.5 லட்ச ரூபா கடன் இருக்குது, கட்டிக்கலாம்ப்பா, பார்க்கலாம் என்ன ஆயிரும் போய், என்னன்னு வயசு என்ன அப்படி இதாகிடுச்சா, மனசு அப்போ மனசு இதாகுது, எனக்கு சங்கடமாக இருக்குது. அவர் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ தைரியமாக இருமா, நீ ஏம்மா நீ தைரியமாக இருந்தால் எனக்கு அதே போதும் அப்படிங்கிறாரு. அப்பாவுக்கு 93 வயசு ஆகுது, இறந்து 3 வருஷம் ஆகுது. சரி இப்போ அடுத்த வருஷத்துக்கு கும்பிட்டுக்கலாம் கும்பிட்லான்னே, விடுமா அடுத்த வருஷத்துக்கு கும்பிட்டுக்கலாம் அப்படின்னாரு. பக்கத்தால் கொசு வலை பீஸ் கொண்டு போயிருக்காங்க, கரூர் போயிருக்காங்க. ஆமாங்க, மத்தியானம் மணி 4-5 மணி ஆகும் வர்றதுக்கு. இந்த வருஷம் வேண்டான்னாரு. சரி அவர் எப்படி சொல்கிறாரோ அப்படி, சொத்து சுகம் வச்சுருக்கிறவங்க கூட இப்படி இல்லை அப்படின்னு ஒரு அடமடையில் ஜனங்க அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. எங்கள் சொத்து சுகம் பேசுமா இன்றைக்கி? என்ன அந்த மகன் கஷ்டப்படுறாருன்னு அவர் மனசில் ரொம்ப நாள் நினப்பு இருந்தது, அது எனக்கு தெரியும். 3 பேர்த்தில் ஒருத்தர் பெரியவர் தவறிட்டார். இப்போ இருக்கிறது 2 பேர், இவர் இளையவர், இவருக்கு மூத்தவர் திருச்சியில் ஒருத்தர் இருக்கார். அவர் கொஞ்சம் நல்லா இருக்கார். நல்லா இருக்காருன்னா அவர் வந்து பிள்ளைங்க வந்து அவங்க கூடவே வச்சுக்கிட்டாங்க.
இவர் வந்து பிள்ளைங்க வந்து வயசானவங்க அப்பா அம்மா கிட்ட பிள்ளைங்கள ரெண்டையும் விட்டுருந்தாரு. கடைசியில் அவங்க வந்து அவங்க சொந்தத்துலேயே பொண்ணு கேட்டாங்கன்னு எங்களை கேட்காதியே கேட்டாங்கன்னு ஒரு 6 மாதம் போகட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பையன் சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி நான் 6 மாதம் போட்டு கொடுக்கலன்னு சொல்லலை, கொடுக்குறோம், ஒரு 6 மாதம் போகட்டுங்கன்னு சொன்னோம். அது எங்களை அல்லாதையே அவங்களே பார்த்து ஒரு பாத்திர கடையில் வேலைக்கு போயிட்டு இருந்தார். நேரம் சரியில்லை சம்பளத்துக்கு. பிள்ளைங்களெல்லாம் அப்படி இருந்து காப்பாற்றுனாங்க. அதெல்லாம் நல்ல பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க. இடையிலலாம் யாரோ எல்லாம் சொல்லிக் கொடுத்து பிள்ளைங்கள பொட்டை பிள்ளைய பேசுறதுக்கே இல்லாத செஞ்சிட்டாங்க. பொம்பளை பிள்ளைய பேசுறதுக்கே இல்லாமல் செஞ்சிட்டாங்க. சரி இருக்கட்டும், நம்ம தான் ஒரு இதாக பேசலாம், பிடிக்கல என்ன கல்யாணம் தானே ஆச்சு. இப்போ 2 பிள்ள இருக்குது, பொண்ணு ஒன்று ஆண் ஒன்று இருக்குதுங்க. நல்லா இருக்கா. பையனுக்கு என்ன கல்யாணம் எல்லாம் அவன் எங்கே இருக்கிறானே தெரில. ஃபோன் போட்டால் ஒரு இதுக்காகவாது நம்ம அப்பா இப்படியெல்லாம் பாத்திரம் வியாபாரம் சைக்கிளில் வச்சு கட்டி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாற்றுனாங்களேன்னு ஆளானதே எங்களையெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப கேவலமாக அவமானமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரி இருக்கட்டும், அவன் ஒரு குடும்பமாகி அவன் ஒரு தகப்பன் ஆகும்போது தான் அதனுடைய வலி வருத்தம் தெரியும். இப்போல்லாம் தெரியாது சொல்கிறது. பிள்ளைங்களாம் ரெண்டுமே நல்ல பிள்ளைங்க தான். ஆனால் ஏதோ சொல்லி என்ன பண்ணுறது, அந்த மாதிரி பிள்ளைங்கள பார்க்கணும் பிடிக்கணும்னு மனசில் இருக்குது. ஆனால் சொல்ல மாட்டேங்கிறார். எப்போ வந்தாலும் வரட்டும். நான் பெற்ற பிள்ளைங்க அதெல்லாம் போகாது, ஏதோ நேரம் சரியில்லை பார்க்கலாம். ஜாதகத்தில் சொல்கிற மாதிரி அதெல்லாம் பிள்ளைங்களெல்லாம் அண்டை வச்சுக்காதீங்க, அதெல்லாம் சரியில்லை, நீங்கள் உங்கள் பொழப்ப பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நான் விடமாட்டேன். வந்தாக்கா பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க நம்ம வேணும் நமக்கு. இன்றைக்கி இப்படி நம்ம சமாளிச்சுக்கிறோம், அதே மாதிரி காலத்துக்கு இருக்க முடியுங்களா? அவர் ஒரு தடவை உடம்பு ரொம்ப முடியலங்கிறார். அப்போ எனக்கு ரொம்ப என்னையும் வேலைக்கெல்லாம் அனுப்புறது இல்லைங்க. பெரிய கோடீஸ்வரன் கூட அப்படி வச்சுருக்க மாட்டாங்க. என்னையெல்லாம் நல்லா வச்சுருக்கிறார், சும்மா சொல்லக்கூடாது. அம்மன் நகரத்தில் குமாரபாளையம் பவானி குமாரபாளையத்தில் அண்ணாவோட மெஸ்ஸு வச்சுருக்காங்க. போய் நான் அங்கே 3 வருஷம் 3-4 வருஷம் போனேன். இங்கே தம்மம்பட்டியிலேருந்து குமாரபாளையம் போயிட்டு வரும்போது அவர் கொஞ்சம் பெரியவங்க இந்த ஊரில் இருந்தாங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அவரால் ஒன்றும் அவங்கெல்லாம் இங்கே இல்லை. அதனால் எல்லாம் திக்குக்கு ஒன்றா போயிடுச்சு, திக்கு ஒன்று திசைக்கு ஒன்றா போயிடுச்சு. இப்போ நானும் வேலைக்கு போகிறதில்ல. இவர் வந்து ஒண்டி ஆள் பாத்திரம் வியாபாரத்தை பண்ணி முடியல பார்த்துக்கலாமா என்ன ஆயிரும் பார்த்துக்கலாம்னு அவர் தைரியமாக இருக்கிறது. உடம்பு முடியலங்கும் போது எதையுமே சொல்ல மாட்டேங்கிறார். மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. பிள்ளைங்கெல்லாம் பெற்றவங்களெல்லாம் இப்படி விடாதீங்க, என்ன சரியா? பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் பெற்றவங்ககிட்ட அனுசரணையாக இருங்க. எது எப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி தெரிஞ்சுக்காதீங்க. நீங்களே எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. அன்பாக இருங்க. கூட இருந்தாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி, பெற்றவங்களெல்லாம் தவிக்க விடாதீங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், சரிங்களா? பாய்.